Hello students, welcome to Shyni Maths. எட்டாம் வகுப்பு பயிற்சி 3.6ல ஆறாவது கொஸ்டின் பார்க்கலாம். எக்ஸ் மற்றும் எம்மின் மதிப்புகளை காண்க. இங்க நம்ம எக்ஸோட மதிப்பும் எம்மோட மதிப்பும் கண்டுபிடிக்கணும். ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன்ல எக்ஸோட மதிப்பு கண்டுபிடிப்போம், ரெண்டாவது சப்டிவிஷன்ல எம்மோட மதிப்பு கண்டுபிடிப்போம். ஓகே, ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன் சால்வ் பண்ணலாம். முதல் கொஸ்டின் எடுத்து எழுதிருங்க. எடுத்து எழுதிட்டேன். இப்போ இதை சால்வ் பண்ணலாம். நடுவில் மைனஸ் இருக்கு, அப்போ குறுக்கு பெருக்கல் பெருக்கலாம். இந்த ஐந்தையும் இதையும் பெருக்க போறோம். முதல் இந்த ஐந்தை எடுத்து எழுதிக்கலாம். பெருக்கிறதுனால இதை பிராக்கெட்டுக்குள்ள தான் எழுதணும். பிராக்கெட் போட்டுக்கிட்டு இதை எடுத்து எழுதிருங்க. 3x அடுத்து மைனஸ் 2. இனி சென்டர்ல மைனஸ் இருக்கு. இனி இந்த நாலையும் இதையும் பெருக்கலாம். ஃபர்ஸ்ட் 4 எடுத்து எழுதிக்கலாம். அடுத்து இதை பிராக்கெட்டுக்குள்ள எடுத்து எழுதிக்கணும். எக்ஸ் மைனஸ் 3 டிவைடட் பை, இனி கீழே உள்ளதை பெருக்குங்க. 4 5 20. சமத்துக்கு அந்த பக்கம் மைனஸ் 1 இருக்கு. இப்போ இந்த ஐந்தை உள்ள கொண்டு பெருக்கலாமா? முதல் இந்த ஐந்தையும் இந்த 3 எக்ஸையும் பெருக்கலாம். நம்பரை பெருக்குங்க. ஐ 3 15. அடுத்து இந்த எக்ஸை எடுத்து எழுதிக்கணும். நடுவில் மைனஸ். இனி ஐ 2 10. அப்புறம் நம்ம மைனஸ் 4 உள்ள கொண்டு பெருக்க போறோம். மைனஸ் 4ஐயும் எக்ஸையும் பெருக்கலாம். பெருக்கும் போது ஒரு மைனஸ்னா அது அப்படியே வந்துடும். 4ஐயும் எக்ஸையும் பெருக்குனா 4x. இனி இந்த மைனஸ் 4ஐயும் மைனஸ் 3ஐயும் பெருக்கலாம். பெருக்கும் போது 2 மைனஸ்னா பிளஸ் ஆயிடும். ஞாபகம் வச்சுக்கோங்க, பெருக்கும் போது ஒரு மைனஸ்னா அப்படியே வந்துடும், 2 மைனஸ்னா பிளஸ் ஆயிடும். அடுத்து 4 3 12 சமம். இந்த 20 இங்க வகுத்தல்ல இருக்கு, அங்க போச்சுன்னா பெருக்கலாம் மாறும். அப்ப பெருக்கிருங்க. 20ஐயும் மைனஸ் 1ஐயும் பெருக்குனா மைனஸ் 20. ஓகே, இனிமே எக்ஸ் டேமை இங்க வச்சுக்க போறேன். நம்பரை அந்த பக்கம் கொண்டு போலாம். இந்த சைடு 15x இருக்கு. அடுத்து இங்கேயும் எக்ஸ் இருக்கு. முன்னாடி மைனஸ் குறியீடு, அதை மறக்க கூடாது. மைனஸ் 4 இன்டூ எக்ஸ் சமம். நம்பரை இந்த பக்கம் எழுத போறோம். முதல் இந்த சைடில் உள்ள நம்பரை அப்படியே எடுத்து எழுதிக்கணும். மைனஸ் 20. அடுத்து மைனஸ் 10 அங்க போச்சுன்னா பிளஸ் 10 மாறும். இனி பிளஸ் 12 அங்க போச்சுன்னா மைனஸ் 12 மாறும். இப்ப சென்டர்ல மைனஸ் இருக்கு, அப்ப கழிங்க. 15ல இருந்து 4 கழிச்சா 11. ரெண்டுலயும் எக்ஸ் இருக்கு, அப்ப நம்மளும் எழுதிக்கணும். இங்க இதுவும் இதுவும் மைனஸ்ல இருக்கு, அப்ப ரெண்டுமே மைனஸ்னா மைனஸ் போட்டுக்கிட்டு இதை ரெண்டையும் கூட்டணும். 20ஐயும் 12ஐயும் கூட்டினா 32. பாக்கி இங்க பிளஸ் 10 இருக்கு. இனி இங்க ஒரு மைனஸ், ஒரு மைனஸ்னா கழிச்சு பெரிய எண்ணோட குறியீட போடணும். கழிங்க. 32ல இருந்து 10 கழிச்சா 22. பெரிய எண் 32, அதோட குறியீடு மைனஸ். நம்ம இங்கே எக்ஸ் தானே கண்டுபிடிக்கணும், அப்ப எக்ஸை வச்சுக்கோங்க. இங்க இருக்கக்கூடிய 11 பெருக்கல்ல இருக்கு, அங்க போச்சுன்னா வகுத்தலா மாறும். அப்ப பைக்கு கீழே அந்த 11 எடுத்து எழுதிருங்க. இனி இங்க ஒரு மைனஸ் இருக்கு, அதை தனியாக எடுத்து எழுதிக்கலாம். அதுக்கடுத்து கேன்சல் பண்ணுங்க. 11 வாய்ப்படி கேன்சல் ஆகும். ஓர் 11 11, ஈர் 11 22. அப்ப மேல பாக்கி என்னது இருக்கு? 2. கீழே 1ன்னா எழுதிக்காண்டா. இதுதான் எக்ஸோட மதிப்பு.
செகண்ட் சப்டிவிஷன் கொஸ்டின் எடுத்து எழுதிக்கலாம். M கூட்டல் 9 டிவைடட் பை 3m கூட்டல் 15 is equal to 5/3. இங்கே நம்ம எம்மோட மதிப்பை கண்டுபிடிக்க போகிறோம். பாருங்க, இந்த 3 இங்கே வகுத்தல்ல இருக்கு, அங்கே போச்சுன்னா பெருக்கலா மாறும். அப்போ ஃபர்ஸ்ட் அந்த 3 எழுதிக்கிட்டு பெருக்கல்னால இதை பிராக்கெட்டுக்குள்ளே எடுத்து எழுதிக்கணும். எம் கூட்டல் 9 சமம், இங்கே அதே மாதிரி இது வகுத்தல்ல இருக்கு, அங்கே போச்சுன்னா பெருக்கல். அப்போ ஃபர்ஸ்ட் 5 எடுத்து எழுதிக்கிட்டு இதை பிராக்கெட்டுக்குள்ளே எடுத்து எழுதிருங்க. 3m கூட்டல் 15. இனி உள்ள கொண்டு பெருக்கலாம். 3ஐயும் எம்மையும் பெருக்கினா 3m, சென்டர்ல பிளஸ். அடுத்து 3 9 27 சமம். இனி 5ஐயும் 3 எம்மையும் பெருக்கலாம். நம்பரை பெருக்குங்க. ஐ 3 15, அடுத்து அந்த எம் பிளஸ். இனி ஐ 15 75. இனி நான் எம் டேர்மை இங்கே வச்சுக்க போறேன். சரிங்களா? இங்கே 3m இருக்கு, அடுத்து பிளஸ் 15m இங்கே வந்துன்னா மைனஸ் 15m மாறும். முன்னாடி குறியீடு இல்லாட்டா பிளஸ் இருக்குன்னு அர்த்தம். பிளஸ் இங்கே வந்துன்னா மைனஸ். இனி இந்த சைடு நம்பரை எழுதிக்க போறேன். ஃபர்ஸ்ட் இங்கே உள்ள நம்பரை எடுத்து எழுதிக்கணும். 75 பிளஸ் 27 அங்கே போச்சுன்னா மைனஸ் 27. இங்கே சென்டர்ல மைனஸ் இருக்கு, அப்போ கழிச்சு பெரிய எண்ணோட குறியீடை போடணும். கழிங்க, 15ல இருந்து 3 கழிச்சா 12. பெரிய எண் 15, அதோட குறியீடு மைனஸ். ரெண்டுலேயும் எம் இருக்கு, அப்போ எம் எடுத்து எழுதிருங்க. இங்கே சென்டர்ல மைனஸ். கழிங்க, 75ல இருந்து 27 கழிச்சா 48. பெரிய எண் 75, இதோட குறியீடு பிளஸ். பிளஸ்னா பிளஸ் குறியீடு போடாண்டாம், எம் தானே கண்டுபிடிக்கணும், அதை மட்டும் வச்சுக்கலாம். இந்த சைடு 48 இருக்கு, இங்க இருக்கக்கூடிய மைனஸ் 12 பெருக்கல்ல இருக்கு, அங்க போச்சுன்னா வகுத்தல மாறும். அப்ப பைக்கு கீழே அந்த மைனஸ் 12 எடுத்து எழுதிருங்க. ஓகே, ஒரு மைனஸ் தான் இருக்கு, அதை ஃபர்ஸ்ட் தனியாக எடுத்து எழுதிக்கலாம். இனி கேன்சல் பண்ணுங்க. ஓர் 12 12, 4 12 48. அப்ப மேல பாக்கி 4 இருக்கு. இதுதான் எம்மோட மதிப்பு. இவ்வளவு தான் இந்த சம். இதோட இந்த பயிற்சி முடியுது. என்னோட டீச்சிங் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம அப்லோட் பண்ற வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வரும். Thanks for வாட்சிங்.